டாம் முக்கியமான வேலையில் இருக்கான்ல, ஈயை போட்டு தள்ளலாமா வேணாமான்னு யோஜனை வேறு. எவ்வளோ கூர்மையாக பார்க்குறான் பாருங்கள். அது ஒன்றும் இல்லை, அந்த ஈ வந்து சும்மா இல்லாமல் அவன் காதில் உட்கார்றது, உடம்புல உட்கார்றது, காலில் உட்கார்றது, இந்த மாதிரியே பண்ணிகிட்டு இருந்தான். கடுப்பாயிட்டு என்ன பண்ணான், மாம்பழம் சாப்பிட்டானுங்க ரெண்டு பேரும். அதனால தான் அந்த ஈயே வந்தான். இப்போ நான் வேறு பக்கத்தில் இருக்கேன்னா நான் ஏதாவது திட்ட போகிறேன் அப்படின்றதுக்காக சைலண்ட்டாக உட்காந்துட்ருக்கான். அதுவும் போக மாட்டேன்து, இவனும் அதை விட்டு நகர மாட்டேன்றான். லைட்டாக அப்பப்போ இந்த ஜாடக்கண்ணால் பார்ப்பாங்கன்னுவாங்கல்ல, ஓரக்கண்ணால், அந்த மாதிரி ஒரு ஓரக்கண்ணால் பார்த்துட்ருக்காரு. சைலண்ட்டாக என்னையும் பார்த்துப்பாரு. இந்த வெயில் அவனுக்கு ஒத்துக்கலை. ஒசூரில் மோஸ்ட்லி கிளைமேட் வந்து சில்லுன்னு தான் இருக்கும். இப்படி அந்த சூடு ஒத்துக்கலையா என்னன்னு தெரில, வாலெல்லாம் கடித்து புண்ணாக்கி வச்சுருக்கான். டாக்டர்கிட்ட போயிட்டு ஆயின்மெண்ட்லாம் போட்டாச்சு. அண்ணனுக்கும் ஒத்துக்கலை, தம்பிக்கும் இந்த சூடு ஒத்துக்கலை. அப்படி ஈவினிங்கில் கொஞ்சம் கொஞ்சம் குளிப்பாட்டி தான் விடுறோம். சூடு சூடு தாங்கலைன்னு அவனுங்களே ஈவினிங்கில் கத்துறானுங்க. நிறைய தண்ணி குடிக்கிறது, ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிட்றானுங்க. ஆனாலும் என்ன பண்ணுறது, நிலம அப்படி இருக்குது. Thank you.